காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 386. ஈஸ்வர ஆத்மாவுக்கு பதில் ஏன் பரமாத்மா? சரி, ஜீவாத்மா என்பது போல ஈஸ்வர ஆத்மா என்று சொல்லாமல் ஏன் பரமாத்மா என்று சொல்ல வேண்டும்? ஈஸ்வர ஆத்மா என்று ஏன் சொல்லவில்லை என்றால், ஈஸ்வரன் ஆத்மாவை அறிந்து கொள்ளாத நிலை என்று ஒன்று கிடையாது. ஈஸ்வரனும் ஆத்மாவும் இரண்டாக பிரிந்து சம்பந்தப்படுபவர்கள் அல்ல. ஆதலால் ஈஸ்வரன் பிளஸ் ஆத்மா, ஈஸ்வராத்மா என்று பிளஸ் போட்டு வார்த்தை கொடுக்க முடியவில்லை. அவன் எப்போதும் ஆத்ம ஞானம் உள்ளவன். அவன் நிஷ்கிரிய நிர்குணனாக இல்லாமல் மாயையினால் காரியம் செய்கின்ற குணங்கள் உள்ள ஈஸ்வரனாய் இருக்கிறான் என்று அத்வைத சாஸ்திரங்களில் சொல்லியிருப்பதை பார்த்து, அப்படியானால் மாயா சம்பந்தத்தால் தன் நிஜ ஸ்வரூபத்தை அவன் மறந்து போய் வேறே மாதிரிதான் இருக்கிறானாக்கும் என்று அர்த்தம் பண்ணி கொண்டு விடக்கூடாது. ஜீவன் ஆத்மஸ்வரூபத்தை மறந்து போனார் போல் ஈஸ்வரன் மறந்து போயிருப்பதாக அவை சொல்லவே சொல்லாது. அதனால் ஈஸ்வர ஆத்மா என்காமல் ஜீவாத்மாவுக்கு உயர்ந்தது என்று மட்டும் பரம் போட்டு காட்டி பரமாத்மா என்பது.